ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோனாவின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்ம கஷ்டப்படும் பொழுது, வேதனைப்படும் பொழுது, கண்ணீர் வடிக்கும் பொழுது, நெருக்கத்தில் இருக்கும் பொழுது நமக்கும் நெருக்கமாயிருக்கிற ஒரு தேவன் ஒருவர் உண்டு. அவர் இயேசு கிறிஸ்து. அண்ட சராசரங்களையும் படைத்த கர்த்தர். ஆமென். நம்முடைய பலவீனத்தில் நமக்கு உதவுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பலவீனத்தில் நமக்கு பலன் தருகிறவராயிருக்கிறார். நமக்கு சத்துவம் அருளுகிறவராயிருக்கிறார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பலவீனனை பலவானாய் மாற்றுகிற தேவன் ஆண்டவர் இயேசு. அவர் நம் ஒவ்வொருவரோடும் கூட ஆண்டவர் இருக்கிறார். யோனா இங்கே தன்னுடைய வாழ்க்கை நடந்த சொந்த அனுபவத்தை அவன் சொல்லுகிறான். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், வேற யாரையும் நோக்கி கூப்பிடல. ஏன்னா எனக்கு வந்த நெருக்கம் அப்படிப்பட்ட நெருக்கம். அந்த நேரத்துல அந்த இடத்துல எனக்கு உதவுகிறதுக்கு இயேசுவை தவிர வேறு ஒருவர் இல்லவே இல்லை. அதுதான் யோனாவின் வெளிப்பாடு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவன் திசை மாறி போகிறான். அவனால் ஒரு பெரிய கொந்தளிப்பு வருகிறது. அவனை எடுத்து சமுத்திரத்தில் போடுகிறார்கள். அவன் திசை மாறினவன் என்று தெரிந்த பொழுதிலும், கீழ்ப்படியாதவன் என்று தெரிந்த பொழுதிலும், தேவனுடைய சத்தத்தை விட்டு மீறி வேறு திசைக்கு போகிறவன் என்று தெரிந்த பொழுதிலும் அவனுக்காக ஒரு மீனை ஆயத்தம் பண்ணினாரே, அதுதான் தேவனுடைய அன்பு, அதுதான் தேவனுடைய இரக்கம். அதை தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் செய்கிறார். நாம் ஜபிக்காவிட்டாலும் வேதம் வாசிக்காவிட்டாலும் கர்த்தரை சில நேரங்களில் தேடுவதற்கு நாம் மறந்து போனாலும் நமக்கு அவர் செய்ய வேண்டியதை செய்து கொண்டுதான் இருக்கிறார். நமக்கு ஆயத்தம் பண்ண வேண்டியதை அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார். நம்மை எந்த விதங்களில் எல்லாம் பாதுகாக்க வேண்டுமோ அந்த விதங்களில் எல்லாம் நம்மை பாதுகாக்கிற தேவனாக கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மீனை ஆயத்தம் பண்ணி அந்த மீனின் வயிற்றில் மூன்று நாள் யோனா இருக்கும்படி ஆண்டவர் செய்தார். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா கர்த்தரை நோக்கி அவன் கூப்பிட்டான். அந்த இடத்திற்கு யோனாவுடைய எந்த நண்பர்களும் போக முடியாது.
எந்த டெக்னாலஜியும் போக முடியாது, எந்த அறிவியலும் போக முடியாது. ஸ்தோத்திரம். சில சந்தர்ப்பங்கள், சில சூழ்நிலைகள், வாழ்க்கையில் சில நேரங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, நான் ஒருவரே வந்து விடுவிக்க முடியும் என்கிறதான சில நேரங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்து விடுகிறார். ஏன் தெரியுமா? நாம் அவருடையவர்களாய் இருக்கிறபடினால் அவரை நம்பி இருக்க வேண்டும் என்பதற்காக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாராலும் கைவிடப்பட்டு மறக்கப்பட்டு யாரும் எனக்கு இந்த விஷயத்துல உதவி செய்ய முடியாது இயேசுவை தவிர அப்படிங்கிற ஒரு நிர்பந்தமான ஒரு கட்டத்தில் இதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களானால் யோனாவுக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார். உங்கள் நெருக்கத்தில் யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதை போல நீங்களும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார், பதில் கொடுப்பார். இதோ இருக்கிறேன் என்று சொல்லுவார். மீனை ஆயத்தம் பண்ண என் தேவனால் முடியுமானால் அந்த மீனை கொண்டே கரையில் கக்க வைக்கவும் என் தேவனால் முடியும். ஒரு சூழ்நிலைக்குள்ளே, ஒரு பிரச்சனைக்குள்ளே, ஒரு சோதனைக்குள்ளே அனுமதிக்க முடியுமானால் அதிலிருந்து வெளியிலே கொண்டு வந்து உங்களை மீண்டும் உயர்த்தவும் தேவன் ஒருவரால் மட்டுமே முடியும். அவரை நம்பியிருங்கள், கர்த்தர் செய்வார். நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இதை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் பலனடைந்து உம்முடைய கிருபையில் ஒவ்வொரு நாளும் வளருவதற்கு கர்த்தர் உதவி செய்தருளும். மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் அவர்கள் நெருக்கத்தில் மறு உத்தரவு கொடுத்து அவர்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவீராக. எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணும், பாத்திரம் நிரம்பி வழிய செய்யும். இப்படி நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.